ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் கொஞ்சம் கோபக்கார பெரிய முத்தம்மா.
Already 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 Tirunelveli சின்ன முத்தம்மா, நான் கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் கொஞ்சம் கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் கொஞ்சம் கோவக்கார பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்துலாடி சின்ன முத்தம்மா, உன்னை உரிமலை விட்டடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தல சின்ன முத்தம்மா, உன்னை ஊரு மேல விட்டு பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்துலாடி சின்ன முத்தம்மா, உன்னை உரிமலை விட்டடி பெரிய முத்தம்மா. அட தம்பி வேலு உன் தைலப்பாற பேனு,
தம்பி வேலு உன் தலைபார பேணு,
அட தம்பி வேலு உன் தைலப்பாற பேனு,
தம்பி வேலு உன் தலைபார பேணு,
தைலப்பாற பேனு நீ சீப்பு போட்டு ஊனு,
தலைபார பேணு நீ சிப்பு போட்டு ஊனு,
தைலப்பாற பேனு நீ சீப்பு போட்டு ஊனு.
தலைபார பேணு நீ சிப்பு போட்டு ஊனு.
ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் கொஞ்சம் கோபக்கார பெரிய முத்தம்மா. ஏண்டி அம்மா சுப்பு உன் மேல அடிக்குது கப்பு,
ஏண்டி அம்மா சுப்பு மேல இடுது கப்பு,
ஏண்டி அம்மா சுப்பு உன் மேல அடிக்குது கப்பு,
ஏண்டி அம்மா சுப்பு மேல இடுது கப்பு,
மேல அடிக்குது கப்பு நீ சோப்பு போட்டு உருப்பு,
மேல இடுது கப்பு நீ சோப்பு போட்டு இருப்பு.
மேல அடிக்குது கப்பு நீ சோப்பு போட்டு உருப்பு. ஆல்ரெடி திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, நான் கொஞ்சம் கோபக்கார பெரிய முத்தம்மா. சைலன்ஸ் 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 சைலன்ஸ், யாரும் பேசக்கூடாது, அமைதி, சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். பேரன்புமிக்க பெரியோர்களை, அருமை தாய்மார்களை, வருங்காலத்தை எதிர்த்து போராடக்கூடிய வாலிப சிங்கங்களை, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் வட இலுப்பை கிராமம் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்தும் எங்கள் ஸ்ரீ பரணி நாடக மன்றம். ஸ்ரீ பரணி நாடக மன்றத்தின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் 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 வணக்கம். எங்கள் ஸ்ரீ பரணி நாடக மன்றத்தின் ஆசிரியர் மற்றும் உரிமையாளர் அதே வடஇலுப்பை கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் எம் பரணி என்கின்ற பாலசுப்ரமணியம் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகி இன்னும் அதே வடஇலுப்பை கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர்கள் வி விக்ரம் மற்றும் இன்னும் மூர்த்தி மாமா அவர்கள்.
நாடக மன்ற அமைப்பாளர் ஆரணி மாநகரம் பழைய பஸ் நிலையம் இன்னும் எத்தனையோ நாடக மன்றங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாளராகவும் கலை காவலராகவும் ஆரணி மாநகரிலே வெற்றிக்கக்கூடிய உயர்திருவாளர் வி சிவா அம்மு அவர்கள். இவருடைய குழுவினரால் இப்புனிதமான மேடை வைக்கக்கூடிய நாடக கதை தலைப்பு, கதை பேர் சொல்ல போறேன். ஒரு முறை தான் சொல்லுவேன். விலைவாசி இந்த கொரோனாவில் ஏறி போய்க்குது. அப்புறம் என்ன தான் ஆட்டானாங்கன்னு தெரியுது. ஏறி வேலைலாம் உக்காந்துங்கண்ணே இவங்க என்ன அடி அம்மா கூத்தாட்டு போட்டாங்கன்னு ஏறி வேலை போய் பேசக்கூடாது. ஏன்னா ஏறி வேலை எங்கே போய் வேலை செய்ய போகிற ஒரு பாண்டு பண்ணல ஒரு மணி நேரம் தூக்குறீங்க, தூக்கிட்டு வந்துட்டு போறீங்க. சரி இருக்கட்டும், அந்த கதையை அப்புறம் பார்த்துக்கலாம். உண்மையாகவே எனக்கு ஒரு தாய் கிராமம் என்று சொன்னால் புதூர் கிராமத்தை தான் சொல்ல வேண்டியது என்று சொன்னால் நான்காவது முறையாக எங்கள் பரணி நாடகம் மன்றத்திற்கு அன்பான ஒரு அழைப்பு. ஏன்னா அந்த எண்ணம் என்பது எல்லாருக்கும் வராது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல கிராமம், சொந்த மகனை போல ஏற்று நல்ல முறையில் அன்பாகவும் சொந்த சிநேகிதன் போல என்னுடன் பழகக்கூடியவர்கள் புதூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள். என்ன நாலாவது முறை ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட இந்த கிராமத்தில் இப்புனிதமான மேடை வைக்கக்கூடிய நாடக கதை தலைப்பு என்னவென்றால் அண்ணன் கொடுத்த சீதனம். அண்ணன் கொடுத்த சீதனம், அண்ணன் கொடுத்த சீதனம் எனும் காளியின் திருவிளையாடல். அண்ணன் கொடுத்த சீதனம் எனும் காளியின் திருவிளையாடல் எனும் சமூக நாவல் நாடகத்தை உங்கள் முன் நடத்த முன் வந்திருக்கின்றோம். இதில் சொற்குற்றம், பொருட்குற்றம், மேலும் குற்றம், தாழ் குற்றம், எவ்வித குற்றம் இருப்பினும் உங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு என்னையும் எனக்கு பின்வரும் நடிகையும் மன்னிக்குமாறு தாமுடே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். அன் பாரம்பா சொல்றது முறை கை தட்டுறாங்க, சந்தோஷம். அதாவது உயர்கிறவர்களுக்கு உற்சாகப்படுத்துவர்கள் தான் காரணமா இருக்க முடியும். ஒரு மனுஷன் நல்ல நிலைமைக்கு உயர்றான்னா உற்சாகப்படுத்த தான் காரணமா இருக்க முடியும். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் தேவை. என்னதான் ஒரு விளக்கு நல்ல முறையில் எரிஞ்சாலும் அந்த விளக்கு தள்ளி விட்டா இன்னும் நல்லா எரியுவாங்க. அப்படி கைத்தட்டி உற்சாகப்படுத்திய புதூர் கிராம மக்களுக்கு மற்றொரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும். ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
எங்குமே கண்டதில்லை இதை போல கூட்டம் எங்குமே பார்த்ததில்லை இதை போல கூட்டம். இன்று நான் பார்த்து விட்டேன் இந்த நல்ல கூட்டம்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். எத்தனையோ நடிகர் வந்து ஆடிருப்பார் ஆட்டம். அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
இன்ப துன்ப வாழ்க்கையிலே அனைவருக்கும் உண்டு உண்டு. இன்ப துன்ப வாழ்க்கையிலே அனைவருக்கும் உண்டு உண்டு. அத்தனையும் மறந்து வந்து பார்க்க வேண்டும் ஆட்டம்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக இருந்தாலே எங்கள் கதை மணக்கும்.
அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா, அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா, அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா, அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா. பசியால் உடல் மேலிந்தோம் கொஞ்சம் ருசியாய் அமுதளித்தாய்.